எனக்கு வந்து ஆர்த்தி எடுத்த எங்க அன்பு தங்கச்சிங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த பக்கத்துல எங்க அக்காங்க இருக்காங்க, எங்க அண்ணங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. என்னுடைய குழந்தைகளை பாக்குறேன், சின்ன சின்ன குழந்தைகளை பாக்குறேன். அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த பகுதியில நம்ம விக்ரவாண்டி தேர்தல்லே போட்டி போடுறோம், இடைத்தேர்தல்ல. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணுமா இல்லையா? அவங்க நல்லா படிக்கணுமா இல்லையா? அவங்க நல்லா வேலைக்கு போகணுமாமா? நம்ம யாருக்காக வாழறோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக தானே நம்ம வாழறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு தானே வாழறோம். நம்ம நம்ம வாழ்க்கை தான் சரி, வயல்வெளியில போயிடுச்சு, கஷ்டத்துல போயிடுச்சு, அப்புறம் வந்து குடிக்கடையில போயிடுது. நிறைய குடும்பத்துல குடிகாரர்கள் உருவாக்கிட்டாங்க. வேற அதுக்கு காரணம் ஆட்சி அப்படி அமைஞ்சு போச்சு. இது வரைக்கும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்க எல்லாம் எதையுமே பண்ணல. இந்த பகுதியில பசங்களுக்கு வேலை கொடுக்கல. ஒரு ஒரு தொழிற்சாலை இருக்குதா? கிடையாது. ஒரு நல்ல ஃபேக்டரி இருந்தா நம்ம போய் வேலைக்கு போவோம். பெண்களுக்கு ஏதோ ஒரு கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரினா அங்க வேலைக்கு போவோம். எதுவும் கிடையாது. இல்ல வேற எதனா இருக்குதா இங்க இந்த பகுதியில? பெரிய பெரிய காலேஜ் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. தனியார்ல ஏதாவது காலேஜ் கட்டினாதான் பெரிய விஷயம். காலேஜ் இருந்தா பசங்க படிக்கும். இவ்வளவு நல்லதோ இன்டெலிஜென்ட்டா இருக்குதுங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு இந்த பசங்க எல்லாம். இந்த பொண்ணுங்க எல்லாம் படிச்சு வேலைக்கு போகும். ஆனா எதுவுமே கிடையாது. அதே போல படிப்பும் இல்ல, வேலையும் இல்ல. ஆனா எது அதிகமாகுது? டாஸ்மாக் அதிகமா இருக்கு. எது அதிகமா இருக்குமா? டாஸ்மாக் அதிகமா இருக்குது. அப்ப பசங்க என்ன பண்ணுவாங்க? படிக்க போவாங்களா? கடைக்கு, குடி கடைக்கு போவாங்களா? குடி கடைக்கு தான் போவாங்க. அதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. நல்லா படிச்சு வேலை செஞ்சா எத்தனை குடிசை? விழுப்புரம் மாவட்டத்துல இவ்வளவு குடிசை, வேற எந்த மாவட்டத்துல இவ்வளவு குடிசை கிடையாது. ஏன் குடிசை இருக்குது? குடிசை இருக்கிறதுக்கு காரணம் வறுமை. எவ்வளோ வேலை செஞ்சாலும் காசு கிடையாது. எவ்வளவோ உழைச்ச தினம் உழைக்கிறோம், தினம் சேத்துல காலை வைக்கிறோம், தினம் வந்து வேர்வை விடுறோம். ஆனா நல்ல வேலை கிடையாது, காசு வரமாட்டேங்குது. வேற வழி இல்லாம கடன் வாங்கி பசங்களை படிக்க வைக்கிறோம், கடன் வாங்கி பொம்பளை பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கடன் வாங்கி பசங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிறோம். எல்லாமே கடன் வாங்கணும், எதுவுமே சொந்தமா பண்ண முடியாது. இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. நம்ம எல்லாம் இந்த நாட்டுல தானே இருக்கிறோம், தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான், தமிழ்நாடு அரசு தானே நம்மளை கவனிச்சுக்கணும். நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும், நல்ல வேலை கொடுக்கணும், நல்ல படிப்பு கொடுக்கணும், நல்ல தண்ணி கொடுக்கணும், நல்ல தண்ணி கொடுக்கணும், நல்ல வேலை கொடுக்கணும், பசங்களுக்கு நல்ல சுகாதாரம் கொடுக்கணும், ஒரு நல்ல எதிர்காலம் கொடுக்கணும். அட இங்க அது விடுங்க, வேலையும் இல்ல, படிப்பும் இல்ல, ரோடே இல்ல. எந்த ஊருக்கு போனாலும் ரோடு போடுங்க, எந்த ஊருக்கு போனாலும் பஸ் விடுங்க, எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு வந்து பேருந்து நிலையம் கட்டி கொடுங்க, ரேஷன் கடை கொடுங்க, இல்லைன்னா வந்து என்ன கேக்குறாங்க, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கேக்குறாங்க, இல்லைன்னா வந்து எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம், உயர்நிலை பள்ளிக்கூடம் கேக்குறாங்க. இது கூட இவ்வளவு நாள் கொடுக்கல. எத்தனை வருஷம் ஆச்சு சுதந்திரம் அடைஞ்சு? எத்தனை வருஷமா எல்லாரும் ஆட்சி பண்றாங்க? ஒரு கிராமத்துக்கு இதோ சென்னையில இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கிறோம், எவ்வளவு தூரம், நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்கிறோம். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சென்னையில இருந்து இருக்கிறோம். நமக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்மள மறந்துட்டாங்க எல்லாரும். ஆனா நம்மை மறக்காமல் இன்னைக்கும் போராடி கொண்டிருப்பது மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்மளுடைய Pattali Makkal Katchi எம்எல்ஏங்க தான். அஞ்சு நாளுக்கு முன்னாடி கூட சட்டமன்றத்துல ஒரே சண்டை போடுறாங்க. எதுக்கு? நம் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், நம் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சண்டை போடுறாங்க. அதுதான் நம்ம Pattali Makkal Katchi எம்எல்ஏ. வேற யாராவது உங்களுக்காக சண்டை போட்டாங்களா? வேற யாராவது உங்களுக்காக இடஒதுக்கீடு கேட்டாங்களா? வேற யாராவது பத்தரை பர்சன்ட் வேணும்னு கேட்டாங்களா? பத்தரை பர்சன்ட் குடுக்கறேன்னு சொல்லி பேசிட்டு ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு இனி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை. அதை தானே சொல்லி ஓட்டு கேட்டாங்க. இங்க பத்தரை பர்சன்ட் தரோம்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க, வீடியோ எல்லாம் இருக்குது. ஆனா அங்க போயிட்டு அதெல்லாம் தர முடியாது, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அப்படின்னு தைரியமா சொல்றாங்க. ஏன்னா நம்ம மக்கள் மேல அவங்க ஒற்றுமை மேல அவங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை. நம்ம மக்கள் ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க. கடைசி நேரம் காசை கொடுத்து அவங்கள ஏமாத்தி ஓட்டை பிரிச்சிடலாம், இதான் அவங்க எண்ணம். கடைசி ரெண்டு நாள் வருவாங்க. இன்னைக்கு நீங்க இவ்வளவு ஜரூரா இருக்கிறீங்க. நான் சில ஊருக்கெல்லாம் போயிருக்கிறேன், பயங்கர எழுச்சியா இருப்பாங்க. கடைசி ரெண்டு நாள் எலெக்ஷனுக்கு ரெண்டு நாள் முன்னாடி போனா அப்படியே நம்மளை பார்த்த உடனே மூஞ்ச தொங்க போட்டுக்குவாங்க. ஏன்னா அந்த ஊருக்கு எல்லாம் வந்து போயிருப்பாங்க, எல்லாரும் வந்து போயிட்டு எல்லாம் பட்டுவாடா முடிஞ்சிட்டு இருக்கோம். அதனால நம்மளை பார்த்தாலே அவங்க குற்ற உணர்ச்சியில தலைய தொங்க போட்டுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்னடா பண்றது, இந்த அம்மா வந்து ஓட்டு கேட்டுருச்சு, இந்த அம்மாக்காக ஒரு ரெண்டு ஓட்டு, காசு வாங்கினதுக்காக ஒரு ரெண்டு ஓட்டு பிரிச்சு போட்டுறாங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? அதனாலதான் நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னும் விடிவு காலமே வரல. அவங்க ஓட்டு போட்டு அவங்க ஓட்டு வாங்கிட்டு அத்தோட உங்களை மறந்துருவாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்காக தான் கட்சியே ஐயா ஆரம்பிச்சு நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இடஒதுக்கீடு பண்ணி இந்த ஊர்ல எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனை பேர் இன்னுயிர் நீத்த தியாகிகள்னு நம்ம தூணு போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம பசங்க படிக்கிறாங்களா? நம்ம தியாகம் செஞ்ச ஊரு. ஆனா இந்த ஊர்லயே ஒரு நல்ல வேலையோ, அரசாங்க வேலையில எத்தனை பேர் இருக்கீங்க? ஒருத்தர் கூட கிடையாது. இப்ப எதுக்காக அப்ப நம்ம இங்க உயிரை கொடுத்து இதை இடஒதுக்கீடு வாங்கணும்? ஒரே ஒருத்தர் கூட அரசாங்கம் அதுக்குதான் கேக்குறோம், பத்தரையாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறோம். அதுவும் அவங்க தரமாட்டாங்க. அதனால இதையெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. கள்ளச்சாராயம் எல்லா சாராயமும் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு தான் அவங்க அனுப்புவாங்க நம்மள படிக்க வச்சு. அதனால அவங்கள நம்பாதீங்க. நம்மள படிக்க வைக்கணும், நமக்கு நல்ல வேலை கொடுக்கணும்ன்ற எண்ணமே கிடையாது. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அவங்க அனுப்புவாங்க. நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோம்? கலெக்டர் ஆகணும். நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நாளைக்கு ஒரு பெரிய போலீஸ் ஆகணும், அதிகாரி ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், பெரிய தாசில்தார் ஆகணும், இல்ல ஒரு பெரிய கம்பெனில வேலை செய்யணும். இதுதான் நம்ம ஆசைப்படுறோம். இதெல்லாம் அவங்க பண்ண போறது இல்ல, நம்ம தான் பண்ண போறோம். ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருக்கிறீங்களா?
ரெண்டு நாள் கடைசி ரெண்டு நாள் வந்து எல்லாரும் இங்க உட்கார்ந்து இருக்காங்களாம். ஒரு ஹோட்டல்ல கூட ரூமே கிடையாது. எல்லாரும் அந்த வந்து நேத்து வேற சட்டசபை முடிஞ்சிருச்சு. அதனால மொத்த பேரும் இங்க வந்து இறங்கிட்டாங்க. விக்ரவாண்டி தான் இனிமேல் அவங்க ஊரு. ஒரு வாரத்துக்கு தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் யாரும் கண்டுக்க போறது இல்ல. விக்ரவாண்டிய ஒரு வாரத்துக்கு கண்டு நீங்க வந்து உட்காந்துக்கிறாங்களே, அதுக்கப்புறம் யாரும் வரப்போறாங்க உங்களுக்காக வரத்துக்கு? பாட்டா பாட்டாளி மக்கட்சியோ மாம்பழ சின்னம் மட்டும் தான் இருக்கு. ஞாபகம் வச்சுங்க. ஒற்றுமையா இருங்க. குடும்பத்துல ஒரு ஓட்டு கூட செதறாம ஒற்றுமையா பிரிச்சு கிரிச்சு போடாம ஓட்டெல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு போடுங்க என்று கேட்டுக்கொண்டு, மாம்பழத்துக்கு வாய்ப்பு கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு விடை பெறுகிறேன். உங்களுடைய அண்ணன் அன்புமணிய நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும். சட்டசபையில இன்னும் ஒரு எம்எல்ஏ போய் உக்காந்தாதான் உங்களுக்காக இன்னும் சத்தமா பேச முடியும். சரியா? சரியா? சரிம்மா, மறந்துடாதீங்க. சார் கலாச்சாரத்தை பத்தி சொல்லிட்டேங்க, சொல்லிட்டேன். கள்ளக்குறிச்சியில நடந்ததா போட்டு போட்டு நம்ம மானத்தை டெல்லியில இருந்து வாங்குறாங்களே. நம்ம இவங்க நம்ம மேல கேஸ் போடுறாங்களாம். நான் யோசிக்கிறேன், இருங்கப்பா பேசிட்டு இருக்கிறேன். கேஸ நம்ம மேல போடுறாங்களாம், இவங்க மேலதான் கேஸ் போடணும். தமிழ்நாட்டு மானத்தையே வாங்கிட்டாங்க டெல்லி மீடியால. கள்ளக்குறிச்சி ஹூச் டிராஜடி ஹூச் டிராஜடின்னு போட்டு போட்டு கிழிக்கிறாங்க எல்லாரும். அதனால அவங்கள நம்பாதீங்க, இதுதான் பண்ணுவாங்க, அதுதான் அவங்க சாதனை. அதனால சாராயத்தை ஊத்தி கொடுத்து கெடுத்துட போறாங்க. பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு மறக்காதீங்கம்மா. மாம்பழம் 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 நமது சின்னம், நமது சின்னம், பெண்களின் சின்னம், நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான சின்னம் மாம்பழம் மாம்பழம்.